நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வைத்தால் நதி மீது நடக்கலாம், விம்பி குதித்தால் விண்ணில் பதக்கலாம், என் விளவுக்கு ஒரு நின்முத்தம் தந்து விடலாம். நம்பிக்கைக்குள் மாநில நம்பிக்கைக்குள். வாழ்க்கையில மனுஷனுக்கு நம்பிக்கை வேணும்.
லாபம் சம்பாதிக்கிறதை விட மக்களோட பசிய தீர்க்கிறது தான் என்னோட நோக்கம்னு சொல்லும் ஏழுமலை அண்ணன் இந்த காலத்திலையும் ஒரு இடியாப்பத்தை 2 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சு நம்மள ஆச்சரியப்பட வைக்கிறாரு.
இன்றைய காலகட்டத்துக்கு 2 ரூபாய்க்கு idiyappam கொடுக்கறது யாருமே நம்ப முடியலன்னு சொன்னாங்க. நேரில் வந்து வீடியோலாம் பார்த்துட்டு வந்து கேட்டாங்க, ஆமாம் சார் இது 2 ரூபா தான் சார், எப்படி சார் உங்களுக்கு கட்டுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னுடைய ஒய்ஃபு, எங்கள் அப்பா, நான் 3 பேர் தான் முழுக்க முழுக்க. ஒரு வெளியாள்லாம் எதுவும் கிடையாது. என்னோட சொந்த ஆள், சொந்த உழைப்பு, லாப நோக்கம் இல்லாமல் செய்கிறது, அதனால தான் மெயின் காரணம்.
1996லயே MA BEd முடிச்ச ஏழுமலை அண்ணன் தான் படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்காததால வேற வழி இல்லாம தான் அப்பா செஞ்ச இடியாப்ப தொழிலுக்குள்ள நுழைஞ்சாலும் அந்த தொழிலை ரொம்பவும் நேசிச்சு நேர்மையோட செஞ்சுட்டு இருக்காரு.
ஆமாம், சில பேர் என்ன சொல்கிறாங்க, படிச்சுட்டு MA BEd முடிச்சிட்டு இருக்கீங்க, ஏங்க இந்த தொழில் பார்க்குறீங்க, அடுப்பங்கரையில் கிடந்து வெந்து வேகிறீங்களே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அவங்கள எனக்கு சோறு போட போகிறாங்க? நான் வெந்து படிச்சுட்டு சொல்லி காலர் தூக்கி விட்டுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தா என்ன, யாருக்கு எனக்கு சோறு போடுவாங்க? இல்லை நீ தருவியா நின்று தருவியா? தன்னோட சொந்த காலில் நிற்கணும். யார் காலையும் உழைப்பை நம்பி வாழக்கூடாது, தன்னுடைய சொந்த காலில் நம்பி நிற்கணும். அதுக்காக தான்.
trichy கீழப்புதூர்ல உள்ள தன் வீட்டின் 3வது மாடியில இருக்க குறுகிய இடத்துலதான் இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்காரு ஏழுமலை அண்ணன். அதனால வயதானவங்க idiyappam வாங்க படி ஏறி இறங்கி கஷ்டப்படுவாங்கன்னு அவங்க நலன் சார்ந்து யோசிச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு ஏழுமலை அண்ணன்.
அப்புறம் வந்து idiyappam செஞ்சு வச்சு கீழே கொண்டு போய் நான் 3வது மாடியில் போடுறதுனால மேலே யாரும் வர முடியாது வயசானவங்களாம். அதுக்குன்னு கயிறு கட்டி ஒரு மணி மாதிரி தொங்க விட்டு இது கூடை கட்டி இறக்கி விட்டுருவேன். முடியாதவங்க அந்த கூடையில் காசும் வேற காசும் பாத்திரத்தையும் வச்சு விட்ருவாங்க. பாத்திரத்தையும் வச்சு விட்டாங்கன்னா அது மேலே அப்படியே இழுப்பேன். இழுத்து மேலே வந்து நான் அவங்களுக்கு தேவையான idiyappam கூட்டை வச்சு மறுபடியும் கீழே இறக்கி விடுவேன். அவங்க கீழே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. முடியாதவங்களுக்கு இது ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஏழுமலை. நான் trichy மாவட்டத்தில் வந்து கீழப்புதூர் 3வது தெருவில் idiyappam போட்டு வியாபாரம் காலங்காலமாக பண்ணிட்டு வரேன். இது உண்மையிலே எங்கள் ஊர் சொந்த ஊருக்கு இது கிடையாது. ஆக்சுவலாக வந்து விழுப்புரம் மாவட்டம் நங்காத்தூர் என்ற ஒரு கிராமத்திலிருந்து பிழைப்பு தேடி வந்தோம் 1980ல். சாதாரணமாக ஒரு ஊரில் பிழைப்பு இல்லாட்டி அடுத்த ஊருக்கு வர்றது இயற்கை தான். அதே மாதிரி தான் நாங்களும் வந்தோம். வந்து இன்னொருத்தர்கிட்ட இந்த இதை எடுத்து வியாபாரம் பண்ணோம். முதல்ல அப்பா செஞ்சார். அதுக்கப்புறம் வந்து நான் செய்ய ஆரம்பித்தேன். நான் வந்து MA BEd முடிச்சிருக்கிறேன். பள்ளி படிக்கும் போதே வேலை செஞ்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன். வியாபாரம் பண்ணி தொழில் போயிட்டு வந்து அப்புறம் ஸ்கூலுக்கு போனேன். இது மாதிரியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் MA BEd முடித்தேன். முடித்ததில் ஒன்றும் வேலை கிடைக்கல, வாத்தியார் வேலை. ஏன் நம்ம அப்பா தொழிலே செஞ்சால் என்ன, இந்த காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் படித்து முடிச்சு எல்லாத்துக்குமே வேலை கிடைக்குது, நமக்கும் அதே மாதிரி தான் சொல்லிட்டு நான் சொந்த தொழிலை செஞ்சால் என்ன ஒரு முயற்சியில் இறங்கினேன். idiyappam வெள்ளை புட்டு தயார் பண்ணுறோம், இனிப்பு புட்டு, ராகி புட்டு, idiyappam, சின்ன idiyappam, பெரிய idiyappam. ஆர்டருங்களுக்கு பெரிய idiyappam ஒன்று 10 ரூபா, சின்ன idiyappam வந்து ஒரு பீஸ் 2 ரூபா. விசேஷம் சொன்னோன்னா 100, 200, 300 அப்படி கேட்குறவங்களுக்கு பீஸ் கணக்கில் கொடுப்போம் விசேஷத்துக்கு. சாயங்காலத்துலேயும் idiyappam உண்டு, பெரிய idiyappam. சின்ன idiyappam காலையில் மட்டும்தான். புட்டும் அதே மாதிரி காலையில் புட்டு இடியாப்பம்லாம் கிடைக்கும். டைமிங் வந்து 6 to 9:30 இந்த டைமிங்கில் வந்தால் வாங்கிட்டு போகலாம் சில்லறைக்கு.
ஆளுங்க வந்து வாங்கிட்டு லைனில் போகிறாங்க. ஒரு நாளைக்கு 1000 தயாரிக்கலாம், 2000 தயாரிக்கலாம். ஆள் எப்படி நமக்கு வியாபாரம் வருதோ அதை பொறுத்து தான் நமக்கு வியாபாரம் இதுவும். ஆள் எடுக்கிறத பொறுத்து பீஸ் அதுக்கு தகுந்த மாதிரி தயாரிக்க வேண்டியதான். மாவு ரெடியாக வச்சுருப்பேன், பள்ளி போட்டு மாவு கிளறி புழிஞ்சி அதை கொடுக்க வேண்டியது. அரிசியை ஊற வைக்கணும் ஃபஸ்ட்டு. பச்சரிசி நல்லா ஊற வச்சு 1 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு நல்லா 4-5 தண்ணி ஊற்றி நல்லா கழுவணும். கழுவி காய வைக்கணும் ஃபேன் காற்றுல. ஃபேன் காற்றுல காய வச்சு ஈர அரிசி அரைக்கிற மிஷின்னு ஒன்று இருக்குது. அந்த மிஷினில் கொடுத்து நல்லா பவுட்ரு அரைச்சிட்டு வந்து இந்த பலவையில் கொட்டி மாவை கொட்டி தண்ணி தெளித்து சலிச்சு அதுக்கப்புறம் பானையில் அவிக்கணும். பானையில் அவிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அள்ளி கொட்டி அவிச்ச மாவை நல்லா பலவை கட்டையால் தேய்க்கணும். தேய்ச்சி மறுபடியும் சலித்து கப்பியை வந்து தனியாக புட்டுக்காகவும் நைஸ் மாவை வந்து இடியாப்பத்துக்காகவும் பிரித்து வச்சுக்குவோம். நைட்டு 3 மணிக்கு எந்திரிச்சு அதை மறுபடியும் உப்பு தண்ணியை போட்டு தெளித்து மாவு கிளறுவோம். சுடு தண்ணி ஊற்றி கிளறி இடியாப்ப மாவு கிளறுவோம். புட்டு மாவு வந்து நாட்டு சர்க்கரை புட்டுனா நாட்டு சர்க்கரைக்கு வந்து அந்த மாவு கப்பி மாவில் வந்து நாட்டு சர்க்கரையை கரைச்சி ஊற்றி வடிகட்டி கரைச்சி ஊற்றி அதில் நல்லா கிளறி அப்படியே புட்டு போட வேண்டியதுதான். வெள்ளை புட்டுக்கு வெறும் உப்பு தண்ணி மட்டும் கிளறி வெள்ளை மாவில் அப்படியே அள்ளி குழாயில் வச்சு இறக்கி போட்ட வேண்டியதுதான். ராகி புட்டுக்கு ராகி மாவை கிளறி அதுவும் கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை கலந்து போட்டு கிளறி அதுக்கப்புறம் போட்டு அதை இறக்கி விடணும். 3 வகையான புட்டு தயார் பண்ணுறோம். இனிப்பு, ராகி, வெள்ளை. வெள்ளை புட்டு 8 ரூபா, இனிப்பு புட்டு 10 ரூபா, ராகி புட்டு 12 ரூபா. சரி, இனிப்பு மாவுனா இனிப்பு மாவு போட்டு சர்க்கரை கரைச்சி ஊற்றி புட்டு நல்லா மாவை கிளறி அதில் புட்டு குழாயில் இந்த இதுதான் புட்டு குழா, இந்த புட்டு குழாயில் போட்டு இப்படி வச்சு இதை எடுத்து கீழே வச்சு இப்படி தள்ளணும். இது தள்ளினா தான் இனிப்பு புட்டு. அதே மாதிரி ராகி புட்டுக்கு வந்து ராகி மாவு போட்டு கலந்து அது கூட சர்க்கரை போட்டு கலந்து அது குழாயில் போட்டு தள்ளணும். வெள்ளை புட்டுக்கு வந்து வெறும் வெள்ளை மாவு போட்டு உப்பு தண்ணி கரைச்சி ஊற்றி இது பண்ணணும், இது போடுறது. சுகர்காரங்களுக்கு ராகி புட்டு தான் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. சுகர்கார இன்றைய காலகட்டத்துக்கு நிறைய பேர் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சுகர்னு வந்துக்கிட்டு இருக்காங்க சர்க்கரை நோயாளிகளை. அவங்களுக்கு வந்து ராகி புட்டு பெஸ்ட்டுன்னு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த பெரும்பாலும் இடியாப்பத்தில் வந்து எதுவுமே கலப்படம் இல்லாதது. டாக்டரே பரிந்துரைக்கிறார், சிபாரிசு பண்ணுறார். எதுக்குன்னா இதில் எதுவுமே கலக்க கிடையாது. மற்ற இட்லி தோசையெல்லாம் கூட எல்லாம் கலக்கிறாங்க. இதில் வந்து எந்த கலப்படமும் கிடையாது. ஒன்லி பியூர் அரிசியெல்லாம் தயார் பண்ணது தான், வேறு எந்த கலப்படமும் கிடையாது. உடம்புக்கு நல்லது, அல்சருக்கு நல்லது. தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா வயிற்று புண்ணு ஆற்றும் மெயின். இதில் இயற்கையிலே வந்து விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்றதா உடம்புக்கு நல்லது, அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும். அதுவும் இல்லாத கேஸ்லாம் போட்டால் கட்டாது இன்றைய காலகட்டத்துக்கு. ஏதோ இது பண்ணுது. இது ஒரு லாப நோக்கம் இல்லாத தொழில் என்னை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி அந்த காலகட்டத்தில் 2 ரூபாய்க்கு idiyappam யாரும் தரமாட்டாங்க. நான் தரேன்னா என்னுடைய சேவை மக்களுக்கு தேவை. இதுதான் என்னோட குறிக்கோள். பசின்னு யாரும் வரக்கூடாது. பசின்னு வந்தால் நம்ம வீட்டுக்கு பசின்னு யாரும் தேடி வர, பசின்னு வந்தால் எல்லாருக்கும் ஃப்ரீயாக கூட கொடுத்துருவோம். ஒரு சில பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது மாதிரி கூட உண்டு. பசி என்ன முன்னாடி பசியாக யாரும் இருக்கக்கூடாது. இதுதான் என்னோட குறிக்கோள். பசியை போக்குறது தான் மெயினாக. அதனால தான் நான் அந்த குறிக்கோள் லாப நோக்கம் இல்லாத குறிக்கோளோட கொடுக்கறது காரணமே அதுதான். என்னுடைய ஒய்ஃபு, எங்கள் அப்பா, நான் 3 பேர் தான் முழுக்க முழுக்க. இப்போ எல்லாம் எதுவும் கிடையாது. சொத்து குடும்பத்தில் உள்ளவங்களே போட்டு செய்கிறதுனால தான் எனக்கு இது கட்டுது. ஆள் போட்டு செஞ்சால் இது கட்டவே கட்டாது. அதனால தான் நான் குறைஞ்ச விலைக்கு கொடுக்க மெயின் காரணமே. எல்லாம் கேட்பாங்க, எப்படிப்பா உனக்கு மட்டும் 2 ரூபாய்க்கு கட்டுது, 2 ரூபாய்க்கு கட்டுன்னு கேட்பாங்க. என்னோட சொந்த ஆள், சொந்த உழைப்பு, லாப நோக்கம் இல்லாமல் செய்கிறது, அதனால தான் மெயின் காரணம். இன்றைய காலகட்டத்துக்கு 2 ரூபாய்க்கு idiyappam கொடுக்கறது யாருமே நம்ப முடியலன்னு சொன்னாங்க. நேரில் வந்து வீடியோலாம் பார்த்துட்டு வந்து கேட்டாங்க, ஆமாம் சார் இது 2 ரூபா தான் சார், எப்படி சார் உங்களுக்கு கட்டுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது மாதிரி நான் வியாபாரம் சில்லறை வியாபாரம் மட்டும் இல்லைங்க, மொத்த வியாபாரம் கொடுக்குறேன். அந்த ஆளுங்களுக்கு எடுத்துகிட்டு போகிற ஒரு மன திருப்தி. காலையில் அதிகாலை 3 மணிக்கு எழுந்திருப்போம். இடியாப்பம்லாம் தயார் பண்ணிவிட்டு 5 மணி 5:30க்கெல்லாம் ஆள் வந்து எடுத்து லைனுக்கு எடுத்து போயிடுவாங்க. தெருவில் போய் தலையில் எடுத்துகிட்டு போய் விற்பாங்க. அவங்களுக்கு கமிஷன் கொடுக்குறோம். தெருவில் போய் விற்கிறாங்க. அவங்க எல்லாம் சர்க்கரை எல்லாம் வாங்கி விற்கிறாங்க. அதை விற்று அவங்களும் ஒரு நம்மளை நம்பி ஒரு 10 குடும்பம் பொழைச்சிக்கிட்டு இருக்குது. அவங்களும் அது சந்தோஷப்படுறாங்க. நானும் ஒரு மன நிறைவோடு அவங்களுக்கு கொடுக்குறேன். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் சந்தோஷங்கிறது மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் வாழ்க்கை. நாம் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் பத்தாது, அதனால் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். அதுக்காக தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உறையூர், காட்டூர், அரியமங்கலம், வயலூர், சோமரசம்பேட்டை, தென்னூர், இந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் செம்பட்டு, KK நகர், இது மாதிரி நிறையா இடத்துல 4 மூலையில போய் விற்கிறாங்க. பஸ் ஏறி போய் விற்கிறாங்க, தலையில் எடுத்து விற்கிறாங்க, சைக்கிளில் போய் விற்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி போய் விற்கிறாங்க. ஆளாக்கு 6 to காலையில் 6 மணிக்கெல்லாம் தெருவில் இருக்கணும். அப்போ தான் சின்ன பிள்ளைங்க வியாபாரம். அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது. விற்கலன்னா காசு கிடைக்காது. விற்றாலும் விற்காட்டினாலும் நமக்கு தட்டில் அடிக்கிட்டா எனக்கு காசு வந்துவிடணும். ஏன்னா நைட்டு கண் முழிச்சு நான் செய்கிறதுனால அவங்க எடுத்து 5:30 மணிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. 10 மணிக்கெல்லாம் எப்படி விற்றுட்டு வந்துடுவாங்க. ஒரு நாளைக்கு விற்கும், ஒரு நாளைக்கு விற்காம போகும். விற்காம போகிறத என்ன செய்வாங்க, காய வச்சு வத்தலாக்கி மறுபடியும் தூளாக்கி உப்புமா கிளார் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாயங்காலத்தில் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துக்கலாம். இதுதான் செய்யலாம். இது புட்டு ஒன்றும் செய்ய முடியாது. புட்டு வீணாக தான் போயிடும் விற்கலாம். அதை அப்படியே தூக்கி தான் மாட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், சில பேர் என்ன சொல்கிறாங்க, படிச்சுட்டு MA BEd முடிச்சிட்டு இருக்கீங்க, ஏங்க இந்த தொழில் பார்க்குறீங்க, அடுப்பணில் கிடந்து வெந்து வேகிறீங்களே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அவங்கள எனக்கு சோறு போட போகிறாங்க. நான் வெந்து படிச்சுட்டு சொல்லி காலர் தூக்கி விட்டுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தா என்ன, யாருக்கு எனக்கு சோறு போடுவாங்க? இல்லை நீ தருவியா நின்று தருவியா? தன்னோட சொந்த காலில் நிற்கணும். யார் காலையும் உழைப்பை நம்பி வாழக்கூடாது. தன்னுடைய சொந்த காலில் நம்பி நிற்கணும். அதுக்காக தான் பசி வயிறுக்கு வந்து சாப்பாடு தான் மெயின் முக்கியம். சாப்பாடு இருந்தால் ஒரு மனுஷனை எல்லாத்தையும் மாற்றிடும். பசியோடு வரவங்களுக்கு உணவளிங்க. எது சொல்றாங்க, ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியா, இரு நாளைக்கு ஏழென்றால் ஏழா, என்னோ அரியா இடும்பக்கூர் என் வயிறை உன்னோடு வாழ்தல் அரிது. ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒரு நாளைக்கு சாப்பாடு வேணான்னு சொல்ல அந்த வயிற்றுக்கிட்ட சொன்னா கேட்குதா? கேட்க மாட்டேங்குது. சரி, இன்னைக்கு கல்யாண காட்சிக்கு போகிறோம், இன்னைக்கு 2 நாள் சாப்பாடு நாங்கள் நல்லா சூப்பராக விருந்து வச்சிருக்காங்க, அந்த விருந்து சாப்பாடு 2 நாளைக்கு ஏற்றுக்குன்னா ஏற்றுக்கதா? ஏற்றுக்க மாட்டேங்குது. அதனால சொல்லக்கூடிய பாட்டு தான் இது. ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியா, இரு நாளைக்கு ஏழென்றால் ஏழோ, என்னோ அரியா இடும்பக்கூர் உன்னோடு வாழ்தல். வயிறு மட்டும் இல்லைன்னா நாம் எதுக்கு உழைக்கணும், சாப்பிடணும், சம்பாதிக்கணும், வேற எதுவுமே கிடையாது. வயிற்றுக்காக தானே எல்லாமே. எல்லா மனுஷனும் வயிற்றுக்காக தானே. வயிறு நிறைஞ்சாதான் மற்றது மன திருப்தியை கொடுக்கும். அதனால தான் பசியை போக்கணுன்றது மெயின் குறிக்கோள். அப்புறம் வந்து idiyappam செஞ்சு வச்சு கீழே கொண்டு போய் நான் 3வது மாடியில் போடுறதுனால மேலே யாரும் வர முடியாது வயசானவங்களாம். அதுக்குன்னு கயிறு கட்டி ஒரு மணி மாதிரி தொங்க விட்டு இது கூடை கட்டி இறக்கி விட்டுருவேன். முடியாதவங்க அந்த கூடையில் காசும் வேற காசு பாத்திரத்தையும் வச்சு விட்ருவாங்க. பாத்திரத்தையும் வச்சு விட்டாங்கன்னா அது மேலே அப்படியே இழுப்பேன். இழுத்து மேலே வந்து நான் அவங்களுக்கு தேவையான idiyappam கூட்டை வச்சு மறுபடியும் கீழே இறக்கி விடுவேன். அவங்க கீழே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. முடியாதவங்களுக்கு இது ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி. இது நம்மளோட அவ்வளோதான். இந்த கலை யாரும் வர மாட்டாங்க. ஏன்னா இது கஷ்டமான தொழில். நாள் முழுசும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். நைட்டு 3 மணிக்கு முழிச்சு காலையில் 12 மணி 3 மணி 12 3 மணி வரைக்கும் எனக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். நாள்தோறும் ரெகுலராக வேலை இருந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு தூக்கன்றது ஒரு 4 மணி நேரம் தான் எனக்கு தூக்கம். நாமெல்லாம் எங்கேயாச்சும் லீவு போட்டால் தான் உண்டு. மற்றபடி ரெகுலராக கம்பெனி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் சாயங்காலம் 5 மணிக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிடுவேன். கற்ற கல்வி மறக்கக்கூடாது ஒரு நாளும். அதுக்காக நான் சாயங்காலத்தில் டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். 5 to 8 3 மணி நேரம் டியூஷன். டியூஷன்னா சாதா டியூஷன்லாம் கிடையாது. கண்டிஷன் நம்மகிட்ட முக்கியம். வந்து படிக்கிறப்ப கரெக்டாக 5 மணிக்கு உள்ளே வரணும். 8 மணிக்கு தான் வெளியே அனுப்பிச்சி விட்ருவேன். படித்து டெய்லியும் சைன் வாங்கிட்டு வரணும் பேரண்ட்ஸுக்கிட்ட. படிச்சியா படிக்கலாம். என்கிட்ட படிக்கிறப்ப நல்லா படிப்பேன். வீட்டில் போய் படிக்கிறியா டிவி பார்க்குறியா என்னன்னு தெரியாது. அதனால் வந்து டெய்லியும் பெற்றோர்கிட்ட இன்று என் மகன் படித்தான் அப்படின்னு சொல்லி கையில் வாங்கிட்டு வரணும். டியூஷன்னா அப்படி தான் கரெக்டாக தான் கண்டிஷன் தான் என்கிட்ட முக்கியம். படிப்பு அப்புறம் காசு எப்படி வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம். இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும். இன்றைக்கி எவங்கிட்ட இருக்கும் நாளைக்கு என்கிட்ட இருக்கும். அதனால் படிப்பை பொறுத்தவரைக்கும் எனக்கு கல்வி தான் முக்கியம். எனக்கு 2 பிள்ளைங்கள் ஆகிடுச்சு. 2 பிள்ளைங்களும் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்க வச்சேன். சர்வேட் ஸ்கூல் பக்கத்தால் இருக்குது. அந்த ஸ்கூலில் படிக்க வச்சு தான் இன்றைக்கி வந்து பையன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறான், ஏஐ. பாப்பா வந்து MA HR படிக்கிறாங்க ஜோசப் காலேஜில். 2 பிள்ளைய படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த தொழிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கிறதுனால நம்ம சொந்த தொழில் செய்கிறது எவ்வளோ கௌரவமாக இருக்குது தெரியுங்களா? அடுத்தவங்களோட முன்னாடி கை கட்டி வேலை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் இன்றைய இளைஞருக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, எதுவுமே வந்து கௌரவம் பார்க்காதீங்க, அவமானப்படாதீங்க, வெக்கப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. இந்த தொழில் நம்ம கிடைக்கலையே, படிச்சோமே இது கிடைக்கலையேன்னு சொல்லி வெக்கப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது, அசிங்கப்படக்கூடாது. எந்த தொழில் செய்தால் என்ன, எல்லா தொழிலும் ஒன்று தான். நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வைத்தால் நதி மீது நடக்கலாம், விம்பி குதித்தால் விண்ணில் பதக்கலாம், என் விளவுக்கு ஒரு நென்முத்தம் தந்து விடலாம். நம்பிக்கைக்குள் மாநிலனை நம்பிக்கைக்குள். வாழ்க்கையில் மனுஷனுக்கு நம்பிக்கை வேணும். முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. முடங்கி கிடந்தால் சிலந்தி கூட உன்னை முடக்கிவிடும். எழுந்து நட, எரிமலையும் உனக்கு வழிகாட்டும். இளைஞர்களை துணிந்து வாருங்கள். All the best.